அது வந்து ஒரு சம்பவம் ஆயிட்டு, காசுல ஒரு சம்பவம். என்ன
காசு நான் 50 ரூபா தான் பே பண்ணி பார்த்தேன். அது காசு தின்னால திரும்பி பார்த்தா 500 ரூபா.
ஏன் அடியாங்க நீ விட்டு ஒரு சைபரை போட்டு வந்தோடனே அமர்த்துறோம் அந்த பீப்பாவை போட்டு.
நானே அழியார
அது நிறைய
ரூபா.
சர்வீஸ் சார்ஜ் இல்லை.
இல்லையா?
போமா டேய், அந்த 18% எல்லாம் வரும்.
நான் அதைத்தான் இருக்கு நினைச்சேன்.
அது ஒன்றே காணும். இங்கே ஒன்றுமே இல்லை.
ஒண்ணும் இல்லையா?
சிவா உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இப்போ சொல்ல மாட்டோம்.
என்னது
குச்சி உள்ளுக்கு என்ன கிடக்கும் அடி.
இந்த கடை வந்து விடிய 9 மணில இருந்து 9 மணி வரைக்கும் திறந்துருக்கோம்னு சொன்னேன்.
9 to 9 ஒவ்வொரு நாளுமா?
9 to 9. அந்த நைஸா உள்ள போய் கிடக்க ஒவ்வொரு நாள் திறந்துருக்கோம்.
இப்படியா நான் அவசர சொல்லு.
சரிதானே? வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோமாண்டா?
தம்பி தம்பி எனக்கு தான் வீடியோ வந்தது. நான் தான் என்றோ சொல்லுவேன்.
அடே நான் எடுத்து சரி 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 சரியா மறந்து போய் பழக்க அவசரத்துல எடுத்துட்டேன்.
எடுத்துட்டேன், ஏற்கனவே எடுத்துட்டேன். ஃபேமிலியா வந்து அடி அடிச்சா அப்படிங்க. ஓகே ஓகே, அனைத்துலகும் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்க வந்திருக்கோம்டா, பின்னால போர்ட் பாத்தீங்கன்னா தெரியும், ஜூஸ் பெருக்கி தான் வந்திருக்கிறோம். அதாவது ஒரு ஐஸ்கிரீம் கடை, வித்தியாசமான ஒரு ஐஸ்கிரீம் கடை. அதுல வந்து நிறைய இதுகள் நாங்க உள்ள போய் பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா கோண்டாவில் சந்தியில வந்து ராஜேஸ்வரி மண்டபம் இருக்கு. அதுக்கு முன்னாலே ஜூஸ் பெரிய ஒரு கடை இருக்குது. அங்கதான் வந்து நாங்கள் கலாலை ரோட்ல இருக்கிறேன்.
பலாலி ரோட்ல.
அங்கதான் வந்து நாங்கள் இப்போ உள்ள போய் சும்மா கடையை சுத்தி பார்த்துட்டு ஐஸ்கிரீம் குடிக்க போறோம். 2 ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், வித்தியாசமான ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் இங்க வந்திருப்பீங்க, வந்திருந்தா கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு டிரைவ் பண்ண ஆசையா இருந்தா நீங்க வந்து டிரைவ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் போய் ஐஸ்கிரீம் குடிப்போமா?
மற்றது இந்த கடைக்கு வந்தா பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு இடம் கிடக்கு.
செட் பண்ணி தருவீங்க?
கேக் ஏற்கனவே ஒரு செட் பண்ண முடியும்.
செட் பண்ணிருக்கேன். ஆ ஓகே சரி, உன்னை பத்தி கூட சொல்லியிருக்காங்க, நான் வந்து இங்க கேக் வெட்டிருக்கலாம்.
கேக் வெட்டலாம், நல்ல வடிவா இருக்கும் உங்களுக்கு. எந்த பர்த்டே தான் நாங்க கொண்டு ஆப்பு வச்சு ஞாபகம் இருக்கா?
அத
மறக்க கூடாது. அது இருந்து இங்க கொண்டு எனக்கு
சரி, அடுத்த ஒன்றும் இல்லை, அடுத்த மகள்ராஜ் பர்த்டே வருது. சரியா, ஒன்றை வெட்டிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் எடுப்போம்.
அப்ப அவருக்கு 25 என்ன முடியாது இல்ல பர்த்டேக்கு.
ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் எடுப்போம். அந்த 1400 ஐஸ்கிரீம்ல.
என்ன விளம்பரப்படுத்துறீங்க?
எனக்கு இங்க வந்து இருந்தா முடிஞ்சிருக்கும் அஞ்சுக்குள்ள.
சரி ஓகே, நாங்க இப்போ உள்ள போய் சுத்தி பார்த்துட்டு கடையை சுத்தி பார்த்துட்டு ஐஸ்கிரீம் குடிப்போம். வாங்க.
நான் போட்டு வரேன்.
ஓ ஓகேங்க, நாங்கள் கடைக்கு போகும்போது ஒரு அண்ணா நின்றவர். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். சிவா.
நீங்கள் எந்த இடம் அண்ணா?
கொண்டாடு.
கோண்டாவில். இப்போ இங்கே தான் இருக்கிறதா இல்லாட்டி வெளிநாட்டுல இருந்து வந்த?
கொண்டா கனடாவில் இருக்கிறேன்.
வெளிநாடு, கனடால இருந்து. அரே, இந்த கடையில இருக்கிறீங்க, அடிக்கடி வரீங்களா கடைக்கு?
ஓ, கடைக்கு அடிக்கடி.
இப்போ கடையை பற்றி சொல்ல போனா என்ன மாதிரி இருக்கு?
நல்ல ஜூஸ், நல்ல நல்ல
நல்லா இருக்கு. ஒரு நாள் டெய்லி குடிக்கிறேன். என்ன உங்களுக்கு நீங்க ஸ்பெஷலாக இங்கே பிடிக்கும்?
லெமன் அடிப்பேன்,
இந்த வெக்கைக்கு அது நல்லா இருக்கும்.
ஆப்பிள்.
ஐஸ்கிரீம்கள் ட்ரை பண்றதா நல்லது.
ஓ, ஐஸ்கிரீம் நல்ல
கொஞ்சம் வித்தியாசமான முறையில செய்யணும் என்ன.
செய்யணும்,
ஓகே, இப்போ அந்த இப்போ இதை பார்க்குறாங்களுக்கு என்ன சொல்றீங்க? இங்க வந்து குடிக்கலாமா?
குடிக்கலாம். கனடாவில் என்ன எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஓகே,
கூட மொன்றியால், ஓட்டவா, டொரண்டோ எல்லா இடம் தெரியும்.
ஆ ஓகே, போனீங்களா?
நான் சின்ன வயதில் போனேன். 79ஆம் ஆண்டு வழுக்கிட்டு
79 போனோம்.
ஜெர்மனில் இருந்த நான், இத்தாலியில் இருந்த நான், பாரிஸில் கனடாவில் இருந்தேன்.
இப்போ கனடியா. என்ன மாதிரி கனடா வாழ்க்கை எப்படி போகுது?
பரவாயில்லை, நாங்கள் முந்தி போனாங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ஓகேங்க. இப்போ அந்த
நான் 85 போனேன்.
85 போனீங்களா அங்கே? 79 போயிட்டு இந்த 85 கனடாக்கு போனேன்.
அப்புறம் வந்துட்டு போனேன்.
கனடாக்கு போனேன். இப்போ சக்ஸஸாக போகுது அங்கே கனடா வாழ்க்கை.
ஓ, கனடா நல்லது.
நன்றி அண்ணா.
ட்ரெயின் படி போனால் நல்லது,
நான் சொல்லுங்க, முறையின்படி போனால் நல்லது.
சும்மா போனால் பிரச்சனை.
அவசரப்பட்டு போனா கஷ்டம் தான். இந்த விசிட்டிங் விசால அதில் போய் அங்கே என்ன மாதிரி இருக்கு?
பிச்சிங் பிசால போனால் ஆட்கள் வேணும், ஆட்கள் ஹெல்ப்புகள் இருந்தால் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
இப்போ நாங்கள் அங்கே போனால் எங்களோட மகள் அங்கேயே பிறந்தவ, அப்போ அது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
இப்போ புதுசாக வாராக்களுக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் கஷ்டம். நான் வந்து நிறைய சொல்லியிருந்தேன், ஜூஸ் கடையை பற்றியும் சொல்லியிருந்தேன், அங்கே வாழ்க்கையை சொல்லியிருந்தேன். நாங்கள் நிறைய கேட்கல. ஓகே, நன்றி அண்ணா.
ஆ சரி.
சம்பவம் சம்பவம் ஒரு சம்பவம் ஆயிட்டு. என்ன சம்பவம்?
நாங்கள் அந்த கப்பை காட்டு
ம்
குடிச்சு முடிஞ்சது.
ஓ
ஆனால் வீடியோவில் கொஞ்சம் பார்த்து தான் வரும்.
கொஞ்சம் பாட்டு இல்லை, வீடியோ வேற, ஆடியோ தான் வராது.
வீடியோ ஓடியோ வராது. அதை என்ன போடுறது? ஓடியோ எல்லாம் என்ன போடுறது?
வாய்ஸ் ஓவர் ஒன்று தான் போடணும்.
வாய்ஸ் ஓவர் நான் மட்டும் நீங்கள் எதுக்கு சரி நான் இன்க்ரீ பண்ணணும் வேணே.
நீ மிமிக் டப்பிங் பண்ணு.
சரி,
என்ன பிரச்சனைன்னா மைக் வந்து கன நேரம் டிஸ்கனெக்ட்ல இருந்திருக்கு. அப்படியே ரெண்டு வாட்டில் ஆஃப் ஆயிட்டு.
கேரங்க என்ன வந்து கோஃபா இது நாங்கள் கவனிக்கல.
நாங்கள் ஒன்று இருக்கணும், ஒன்றுல இருக்கணும்.
ஐஸ்கிரீம் வந்தோம், ஐஸ்கிரீம் உருவ போதண்டு கடை ரெண்டு குடித்தோம்.
ஆனா இது உண்மையா பிள்ளையார் சொல்லுவாங்க.
என்ன
வீடியோ எடுக்கிறவரெல்லாம் பிள்ளை அவர்தான் முன்னுக்கு இருக்கிற இந்த பச்சை லைட் தெரியும் அவருக்கு.
மகாராஜில் போல சொல்றேன் நீ
அவர்லாம் பிள்ளை அவர் நஷ்ட ஈடு போடும்.
எவ்வளவு நான் எவ்வளவு தியாகம் பண்றது தெரியுமா?
என்ன தெரியாது ஐஸ்கிரீம்
என்ன தியாகம் பண்ற?
ஐஸ்கிரீமை நீங்க குடிக்க விட்டு பார்த்து கொண்டு இருக்கேன்.
இடையில கையை வச்சிருந்தது.
இப்படி வச்சு தூக்குறேன்.
எடுக்கிற. சரி, ஓகே, நாங்கள் சம்பவத்தை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ நாங்கள் முதலாவது என்ன செய்ய போறோம்டா, biriyani ice cream குடிக்க போறோம். என்ன biriyani ice cream உள்ள கரைஞ்சி பிரியாணி கூல் ஆகுது, கூல் ஐஸ்கிரீம் ஆக போகுது.
அதான் கூலாகும். அதான் இல்லை ஜூஸ் ஆக போகுது.
சரி, முதலாவது வந்து இந்த ஓரியோ பிஸ்கெட் என்ன மாதிரி வேணுமே?
நீ ஓரியோ ஓரியோ வேணா, எனக்கு இந்த மேஷ்மெலோ.
மேஸ்மெலோ கேட்குறாண்டா. ஒரு மேஸ்மெலோ உனக்கு.
ஏ வாடா,
நீ போன முறை ரெக்கார்ட் கொடுக்க இது மைக் பார்க்காம எடுத்தாங்க.
அதான்
உனா பனிஷ்மெண்ட்
நீங்க உங்களுக்கு மைக்க
பனிஷ்மெண்ட் அந்த ஐஸ்கிரீம் இல்லை உனக்கு.
உன்னால வேற திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியிருக்காங்க.
கட் பண்ற வீடியோ.
சரி அவன் வேவர்ஸ் பிஸ்கெட்டை கொடுத்து விடுவேன். இந்தா வாங்கிட்டான்.
ஓரியோ வாங்கிட்டேனா?
அப்போ வேணாம்.
ஓ,
சரி பரவாயில்ல பாவம் அவன் கஷ்டப்பட்டு மைக்கு லைட் பார்க்காம எடுத்தவன்.
ரெண்டு மேஸ்மெலோ அப்படியே கம்பி எடுத்து தூக்கி எடுப்போம். டேய், என்ன நீட்டுக்கு வருது?
கம்பியில குச்சி குச்சி உள்ளுக்கு என்ன கிடக்குறா டேய்.
சிவா ஊத்துவா யார்?
அவங்க டேய் சிக்கன் பீஸ் வருதா? சிக்கன் பீஸ் இந்தா
டேய், இது மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ?
சிக்கன்.
எனக்கு அந்த ஸ்மார்ட் டிஷ் தான் வேணும்.
இங்க சும்மா அங்க சிக்கனுக்கு பதிலா இங்க ஸ்மார்ட் தெரியும்.
ஸ்மார்ட் டிஷ் அந்த ரைத்தாக்கு பதிலாக வெங்க, அதுக்கு பதிலாக ஸ்மார்ட் டிஷ்.
ஓ சோது பதிலா ஐஸ்கிரீம், மற்றது லெக் பீஸு பதிலா பிஸ்கெட் வருது.
இந்த ஸ்மார்ட் டிஷ் ஐஸ்கிரீம் இருக்கிற செம்மையா இருக்கும். தனியாக சாப்பிட அந்த சாஃப்டா இருக்கும்.
ம் அவன் என்ன அது விளங்க
இந்த கை தட்டுற ஒருத்தர் என்ன பிஸ்கெட் வேணுமா? இது மகள்ராஜுக்கு கொடுக்குறேன்.
ரெக்கார்ட் கொடுத்துறீங்களா?
சாவடி போயில்ல பிறகு
உண்மையா
நான் அன்றைக்கு சுருக்கி ஜம்மான் சொல்லுறேன் தெரியும்.
என் ரெக்கார்ட் கொடுக்கலையோ?
அன்றைக்கு ஒரு அண்ணாவோட போய் 4 மாசம் வேற வீடியோ ரெக்கார்ட் கொடுக்க வடிவேல நான் சூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்தா பார்த்தா வீடியோ இல்லை, ரெக்கார்ட் கொடுக்கல.
அப்படி அடிக்கடி நடக்குதா?
அடிக்கடியிலே நடக்கல. இப்ப வந்துட்டு நடக்கும் சம்பவம்.
நானும் ஜாமான் உனக்கு ஒரு கட்சி தான் ஞாபகம் இருக்கு.
சரி ஓகே கொடுக்க. ஏன் வேற செய்து இருக்கா?
ஐஸ்பி ஹோட்டல் வீடியோக்கு
நானும் இல்லை, நான் வந்து 100% பெர்ஃபெக்டான மாதிரி.
நீ செய்த நீ நீ எல்லா சேனலுக்கும் செய்த நீ சம்பவம். இப்ப சொல்லிவிட்டேன் அவன்
இதுல மேல இருக்க
அது நான் இல்லை.
உனக்கு முன்னுக்குறவன் தான் இந்த பச்சை லைட் தெரியும். கணக்குல இருக்கோ இல்லையோ நீ தான் கவனிக்கணும்.
இதுல என்னென்ன ஃபிளேவர் இருக்கு? சரி, சண்டை பிடிக்காத, சண்டை பிடிக்காத.
ரிசீவர்ல தெரியும்.
என்ன ஃபிளேவர் இருக்கு? சாக்லேட் இருக்குது, மேங்கோ இருக்குது, அடுத்தது வெனிலா இருக்குது.
சாக்லேட் இருக்கும் மேல, வெனிலா இருக்குது இந்த வெள்ளை. அதே தான் இது கொஞ்சம் இதுக்கு
என்னடா
உங்களுக்கு நிறைய ஃபிளேவர் இருக்கு. இங்கே இது ஸ்ட்ராபெரி தானே?
ஓ ஸ்ட்ராபெரி.
குடத்தை விளக்குனார விட்டு வச்சுக்கிறீங்க.
அது என்ன குடத்துக்கு கிணறு ஓட்டுறது விலங்குல?
மல்லான என்ன ரோட்டலாம்
அதானே அது என்ன குடத்துக்கு கிணறு ஓட்டுறது விலங்குல?
சாமி? ஐஸ்கிரீம் நல்ல ஒரு ஃபிளேவர் நல்லா இருக்குல்ல?
அதுக்கு திருப்பி
ஐஸ்கிரீமோட ஃபிளேவர் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும்.
மற்ற வந்து இந்த மண்பானைக்கு வச்சு வரும்.
ஸ்ட்ராபெரி கிடக்கு. ஒரு கிணறு பாபு என்னென்ன நடக்கணும். அடியில இருந்து தண்ணி நிக்குதுன்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சிட்டு.
நாங்கள் அது குடிக்கிறதுல கரைஞ்சி வச்சோம்.
ம்
இப்போ ரெண்டா மண்பானைக்கு வரும் பிரியாணி ஐஸ்கிரீம்.
ம்
இதை நீங்கள் பானையோட கொண்டு போகிறோம்டா எக்ஸ்ட்ரா 100 ரூபா கட்டணும். அதனால்
ரெண்டு அவர் சொன்ன உண்மையோ தெரியாது அப்படி சொல்லி.
உண்மையில உண்மை.
உண்மைதான் உண்மைதான். மற்ற வந்து நாங்கள் அதில் ப்ரைஸ் எல்லாம் அதில் வீடியோ எடுத்து போட்டுக்கொள்கிறேன்.
எக்ஸ்ட்ரா சார்ஜ் 100 ரூபா தான்.
உங்களுக்கு மெனு கார்ட்டை வீடியோ எடுத்து போட்டுக்கொள்கிறேன். சரி மல்ராஜ், என்ன வாய் ஊறுதோ? வேணாமடா.
எனக்கு நீங்க குடிக்கிறத பார்த்தோன்னா வயிறு தோணுது.
ம் ஏதோ ஒரு ஆப்பிள் ஆகும்.
இதுக்கே பழம் இருக்கோ?
ஓ அடியில கிடக்கும்.
டேய், பிரியாணிக்கு சர்ப்ரைஸாக வருதுடா.
அது
டே
நீயும் குடிக்கிற உனக்கு தெரியல.
வெங்காயம் வெங்காயம் மாதிரி இந்த ஆப்பிள்.
வெங்காயம் நிறைய நிறைய கரண்டி கொஞ்சம்
பட்டி மாதிரி
என்னடா டேய் ப்ளம்ஸோ
பெருசா வச்சுக்கணும்.
ஏலக்காய்
அடியில அண்டர்னு சாமான் நிக்கிறவன். அடே போக மாட்டேன் இங்க வருது வந்து எப்படி
என்னடா என்னது
மல்ராஜ் வயிறு எரியுதுடா. டே
அடே அவனு கொடுக்க பாதி முடிஞ்சதா உள்ள.
நான் என்ன கேட்டு நான் எத்தனை பேர் குடிக்கலாம்? இது ரெண்டு பேருக்கு காணும்.
ம் அன்னாசி பழம்.
என்ன சொல்லுமா?
ஆ
என்ன கொண்டு எடுப்போம்.
பெரிய உண்டா இருக்குமே.
நிறைய பேருக்கு வாயு ஊறும். இது வேறு ஏதாவது வருதா? பிளம்ஸுகள், கச்சான் முத்துகள் வருது.
ஒரு போன முறை எனக்கு அன்னாசி வேற இல்லையோ, இதுக்கே வருது அன்னாசி வந்தது.
ஓ வந்த நான் சாப்பிட்டேன்.
ஆ உங்களுக்கு தான் சாப்பிட்டோம். இந்த முறை எனக்கு அந்த இங்க இன்னும் ஒன்று வந்து இன்னும் ஒன்று வந்து இது ஆப்பிள் ஆப்பிள்.
பிளம்ஸ் இருக்கு, பிளம்ஸ் இருக்கு, கச்சான் முத்து இருக்கு. எனக்கு எனக்கு ஆப்பிள். ஆ மல்ராஜ் மல்ராஜ் பாய்டா.
ஆமாண்டா. பவனுக்கு மறுபடியும் சாப்பிட
நாங்க பொறுத்தர் பொறுத்தார் பூமியால.
சம்பவம் பேச்சுக்கிறமா செய்த இவர் தான் மல்ராஜ்.
அடே நீங்க உங்களை உதவ வேலை பார்த்துட்டு
என்ன மைக்கை கவனிக்காம இடக்கை அளவு குடிக்க வேண்டியிருக்கு ஐஸ்கிரீம்.
வழியா இருக்கா?
அங்க வடிவு பார்த்தா ஐஸ்கிரீம் இருக்கா?
ஆப்பிள் ஆப்பிள் தான் நிறைய போட்டிருக்கேன்.
அடே
இந்த காலத்துல ஆரஞ்சு ஆரஞ்சு மேலே வேணா ஆரஞ்சு இதுக்கு போடலாம் பிடிக்கும்.
ஒரேஞ்சுக்க போடலாம். கிரேப்ஸ் இதுகள் தான் போடலாம்.
ம் கிரேப் சீசன் கொஞ்சம் இதாகுமா இல்லையா?
அதே ஃபிளேவர்ஸ் தான் ஐஸ்கிரீம்.
அடே அது ஒரேஞ்ச் இல்லை தெரியும் தானே. திருப்பி திருப்பி ஒரேஞ்ச் என்னன்னா அப்புறம் சார் வந்துடு.
அது லண்டன் ஆரஞ்சு. ஆ தெரியும் தானே.
பிரியாணிக்கு அடி வர்றேன் மூணு பேரும். ஏண்டா
அடே குப்பு வேங்கிறாங்க.
இங்க நான் எடுக்கிறேன், கரண்டியில எடுக்கிறேன், இவன் பறிச்சு சாப்பிடுறான்.
அடே பானையில ஓட்ட போட்டுட்டேன்.
இவன் விட்டு அங்கே பக்கத்துல ஓட்ட ஓட்ட குடிப்பாங்க.
லவ் பேர்ட்ஸ் எடு கொண்டு வந்தீங்கன்னா மீன் இல்லை. மீன் குளிர்மையா இருக்கும்.
இது வந்து யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க இந்த பான் ஐஸ்கிரீம்?
ஆப்பிள் பழம் எல்லாம் இருக்கிறோம்.
ரெண்டாவது ஐஸ்கிரீம் அதுதான் வந்து சரி அன்னாசி பழம்.
எனக்கு இப்போ வந்துடு.
ஆ அவ்வளோதான் இல்லை
இது இந்த ஐஸ்கிரீம் யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க கூட?
லவ்வர்ஸுக்கு ரெண்டு ஆகும்.
லவ்வர்ஸுக்கு.
இந்த இது வாய் சின்ன இப்போ ரெண்டு பேரும் கிட்ட இருந்து நெருக்கி நெருக்கி குடிக்கலாம்.
அடி அடி அடிபட்டு அடிபட்டு சாப்பிடலாம்.
ஏய் உனக்கு ரெண்டு அன்னாசி பழம் வந்தது, ரெண்டு தடவை அன்னாசி பழம் வந்தது.
எனக்கு ஒண்ணு
அவனுக்கு ஒருக்கா வந்து எனக்கு ஒரே தரத்துல ரெண்டு அன்னாசி பழம்,
அப்படியே கொஞ்சம் வேலை சொல்லியிருந்தீங்கன்னா தட்டி ப்ளம்ஸும் போட்டிருக்கோடா.
பார்த்திருப்பேன். பிளம்ஸும் இருக்கு. அந்த பழம் சாப்பிட நல்லா இருக்குல்ல, அந்த கீழே நல்லா கூடா இருந்து உள்ளே இருந்து.
நாங்க விட்ட விளைய நல்ல இதை கன நேரம் விட்டோம். ஸ்ட்ரோ இருந்தா அப்படியே குடிக்கலாம்.
ஒன்று அன்னாசி ஒன்று மாம்பழம்.
நான் இருக்கு கரையாம இருக்குடா, கரையாம இருக்கு இந்த ஐஸ்கிரீம்.
உண்டா?
மேல அந்த கட்டி இருக்கு, அடியில கொஞ்சம் தனியா
பானை இல்லை, பானைடா பண்டு இதண்டை விடாது, ஹீட்டை விடாது உள்ள.
பாண்டாங்க ஹீட்டை விடாதா? அது சொல்ற இப்போ எதுக்கான விழாக்கதங்கள் ஏதாவது சொல்லுவாங்க
குளிர்மையா இருக்கும். ஏய் நான் இந்த மகளோட உன்ன வேற பூ மாறேன்.
தெரியும் தான் யாரு.
ஓகே, இப்ப முதலாவது ஐஸ்கிரீம் குடிக்க இப்படிதான் எடுத்து நாங்கள் காய்ச்சி காய்ச்சி எடுத்து நாங்கள் சம்பவம் ஒன்று ஆயிடுது. அது உங்களை பின்னால் ஆட் பண்ணி கொள்ளுவோம். சும்மா காய்ச்சி நார்மலா ஒரு சின்ன கிளிப் கொண்டு வரும். அந்த ஐஸ்கிரீம் நல்லா அந்த ஏன்டா கதைக்க விடுறா?
அடே ஊத்துறா, சும்மா ஊத்துறா. நான் கடைசியா குடிப்பேன். அது எப்படி குடிக்கிறேன்? கல்லு முட்டியில கல்லு குடிக்கிறேன்.
சரி எப்படி இருக்கு மாங்களா சொல்லு
அட இந்த இதுக்கு என்ன பேர் கொக்கோ அந்த மேல.
பாரு. இப்ப கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்
நானும் அவங்க குடிச்சிட்டு வரேன். அப்படி காய்ச்சி கொண்டு வந்தா ஐஸ்கிரீம் முடியுது. அங்கே அது கடை போகுது வழியே எனக்கு கிடைக்குது இல்லை.
பிளம்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க.
எப்ப குடிச்சிட்டு வரேன். சரி, இப்ப கொஞ்சம் நேரம் போராட்டத்துக்கு பிறகு பானைக்கு அடியில ஓடுது பார்.
ம் கரவுறான்னு சத்தம் வேற வலிக்கிட்டுனா கிண்டி கிண்டி. இந்த பானையோட சைஸ் இருக்கா காட்டணும் இல்ல.
என்ன அது?
உள்ள தண்ணி ஆயிட்டு.
இந்த அளவு சைஸ் வரும். இந்த அளவு சைஸ்.
நான் ஃபுல் ஐஸ்கிரீம்.
அப்புறம் பிரியாணி என்னட்டு வாரையில இது ஜூஸும் பிரியாணி மட்டும்தான், சி ஐஸ்கிரீம் மட்டும்தான் இருக்கும்.
நான் ஒரு வித்தியாசமான ட்ரை மண் பானைக்கு ரெண்டு puddu ice cream அதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்குது. puddu ice cream இருக்குது, கோபுர ஐஸ்கிரீம் இருக்குது, நிறைய இருக்குது. நாங்கள் இது ரெண்டு தான் ட்ரை பண்ணியிருந்தாங்க.
கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான், ஒவ்வொரு ஷேப்புகள் வித்தியாசம். சில சில
அதில் ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் உண்டு, ஒரே ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் எல்லாம் வந்து அந்த இது அந்த சர்வ் பண்ணுற இது ப்ரெசென்ட் பண்ணுற முறை தான் வேறு.
ஐஸ்கிரீம் எல்லாத்துலேயும் அப்படிதான். மற்ற சிலதுக்கு ப்ளம்ஸ் கூட வரும், சிலதுக்கு பழங்கள் கூட வரும்.
இப்போ என்ன செய்ய போறோம்னா கடைசியில் வீடியோ கட் பண்ணி போட்டு மகராஜ் அப்படியே பானையோட போட்டு குடிக்க போறாரு.
ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க.
என்ன சரி, இந்த ஐஸ்கிரீம் பற்றி கதைப்பா.
நாட்டு
ஐஸ்கிரீமை பற்றி இப்போ கதை பண்ணி அதை ஓவர்லே பண்ண வீடியோ சரிதான். இந்த ஐஸ்கிரீம் எப்படி இருந்தது?
இந்த ஐஸ்கிரீம் நல்ல அந்த இதில் வந்து 3 ஃப்ளேவர் வந்தது.
ம்
ஒன்று வந்து இந்த ஃப்ளேவர், அதாவது வந்து வெனிலா, அடுத்த வந்து சாக்லேட், இந்த அளவுக்கு வந்து மேங்கோ இருந்தது.
ஆ ம்
மேங்கோக்கு மேலே தான் கோன் இருந்தது.
கோன் இருந்ததோ?
ஸ்மார்ட்டிஸ் எல்லாம் போட்டு நல்லா அந்த 3 ஃப்ளேவரும் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது
ம். எனக்கு அது முதலாவது அந்த கோனை கவட்டு எடுத்து குடிச்சேன் நான். அது நீங்க வீடியோல பாப்பீங்க இப்போ வந்து ஒன்று கவட்டு எடுத்து குடிச்சேன்னா அது ஃபுல்லா மேங்கோ ஃப்ளேவர் வந்தது.
Mango flavour.
அதுக்கு ஸ்மார்டிஸ் போட்டு சாப்பிட்டு நான் அது இன்னும் நல்லா இருந்தது.
மற்ற வந்து இது வந்து நான் கடைசியில தான் போடுவேன். ஏன்னா முதக்க நோய் இதாக பார்க்க நோண்டியா இருக்கும்.
ஆ
இந்த biryani video, biryani ice cream video வந்தப்பதான் இது வெறும் பின்னுக்கு வெறும்.
ம்.
மற்ற வந்து கிடைக்கிற நல்ல ஸ்மார்ட்டிஸ்கள், ஜெலி, மற்ற நிறைய பழங்கள் போட்டிருந்தது.
ஸ்மார்டிஸ் அதான்
ஆப்பிள் இருந்தது, மற்ற இது என்ன வத்த பழம், என்னது
பப்பா பழம்,
பப்பா பழம் ஓட்டமில்லை
பப்பா பழம், மற்ற அது என்ன பழம், ஓட்டமேலன், ஓட்ட அதுக்கு என்ன வத்த பழம் தானே,
அதுதான் பத்தே பழம்.
பழமா ஆப்பிள்.
வத்த பழம் அதெல்லாம் இருந்தது. நல்லா இருந்தது.
ம். மகளராஜுக்கு அப்படி இருந்தது?
முதலாவது அடி இடைக்க வீடியோ கட் பண்ணி விட அடிபட்டு குடிச்சோம்.
ஆடு வீடு குடிச்சது.
மகாராஜுக்கு தரவும் இல்லை. சரி கதை
மகளராஜுக்கு என்னென்னடாப்ப அந்த வீடியோ இருக்கிற அந்த சாப்பிட்ற ருசியில மைக்க மறந்துட்டான் அதுக்குள்ள. சிவா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ இப்போ சொல்ல மாட்டோம்.
என்னது
சிவாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்?
அது சஸ்பென்ஸாக இருக்கும்.
சஸ்பென்ஸா?
என்ன என்ன சர்ப்ரைஸ் சொல்லு.
கடைசி வீடியோ முக்கியம்.
அது வெளியே முடியறதுக்குள்ள வந்துடும்.
சொல்றேனே சொல்றேனே, என்ன சர்ப்ரைஸா இருக்கு சொல்லு, முதல்ல சொல்லு.
எலும்பி வந்தா சொல்லுவேன், எலும்பி உள்ள விட்டு என்ன சொல்லுவேன்? என்ன சர்ப்ரைஸா இருக்கு?
சர்ப்ரைஸ் இருந்தா அது சர்ப்ரைஸா இருக்கும். அது முதல்ல
வேற
சர்ப்ரைஸ வந்து நாங்க முதல்ல தந்து உடைச்சா அது சஸ்பென்ஸா இருக்காது.
அதான் சொல்றேன், வேற ஆர்டர் பண்ணிட்டு வந்தீங்களே அப்ப
இல்ல வேற ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ண இல்ல.
வாசல் வந்துட்டு நான் வயசுல இருந்து வாசல் வந்துட்டு
ஓ
சொல்றேன் சொல்றேன்.
வேலை இருக்கான்னு செய்யறியோவா?
வண்டி விட வண்டி விட கொண்ட
ஓகே, என்ன வேற இந்த ஐஸ்கிரீம் என்ன இருந்தது? சரி, இப்ப முதல்ல காய்ப்போம்.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்
நாங்கள் வீடியோல வராத ஐஸ்கிரீம் என்ன மாதிரி இருந்தது?
ஐஸ்கிரீம் மாதிரி இருந்தது.
ஐஸ்கிரீம் மாதிரி இருந்தது, வேற ஒன்று மாதிரியும் இல்லை, நல்லா இல்லை, ஐஸ்கிரீம் மாதிரி இருந்தது.
இல்ல ஐஸ்கிரீம் மாதிரி இருந்தது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்றுதான்.
ஒரே ஃப்ளேவர்,
இதுக்கு கொஞ்சம் பழங்கள் கூட வந்தது.
பழங்கள் கூட, அந்த நட்ஸ்களும் கூட வருது.
பிளம்ஸ் பிளம்ஸ் வேற இல்லையோ?
இதுல பிளம்ஸ் வரையில, இதுல பிளம்ஸ் வரையில, மாதிரி அந்த கச்சானம் வரையில, கச்சானம் வரையில, இதுல கச்சானம் வந்தது, பிளம்ஸ் இருந்தது, ஸ்மார்ட்டிஸ் கூட.
ம். ஓ இதுக்கு கொஞ்சம் வந்தது. பட் இதை விட இதுக்கு ஸ்மார்டிஸ் கூட. இந்த வெளியில எங்களை தானே அடிச்சு போட்டது.
வெளியே இருந்த உள்ளே இருந்தது, மேட்ச் மலை இருந்தது.
மற்ற இது தூவி இருந்தது வெளியில. அது இதுல எங்க வந்தது?
அதுல கிடந்தது மேல மேல கொஞ்சம் கிடந்த மேக்கப்.
இதை அடுத்து மகள்ராஜ் சுரண்டு சுரண்டு சாப்பிட்டது.
அடே நீங்க சொல்ற எல்லாமே எனக்கு தெரியல. கிடந்தவன்னா யோசி
நீ எங்க இதுக்கு அப்படியே அள்ளி சாப்பிட்டான்னு தெரியும்.
எங்க எனக்கு தந்துனீங்களா?
அந்த வீடியோல இருக்குதானே,
எல்லாரும்
ஒரு இதுக்கு என்ன எத்தனை வந்தது? ஒன்று தானோ?
எண்ணெயில அள்ளி சாப்பிட்ட எண்ணெயில.
ஆனா அதுக்கு நானே மூணு சாப்பிட்டேன். என்ன நீவன் ரெண்டு சாப்பிட்டேன்.
நானும் மூணு பேர் சாப்பிட்டேன்.
இதை விட இது போர்ஷன் கூட என்ன?
ம்
இதை எவ்வளோ ஆசு, இது எவ்வளோ ஆசு தெரியாது. எடுத்துக்கொண்டா
இது ஒரு நெல்
ம்
நீ உங்களால கொண்டு வந்துட்டேன். வில்ல வில்ல கேட்டா கொண்டு வந்துட்டேன்.
கேட்டா வெளியே வெளியே வெளியே
இதுண்ட விலை என்ன, இதுண்ட விலை என்ன?
தொண்டை டொயின்.
அங்கேயே பார்த்துட்டு வந்துட்டா அவளைய.
சரி, இது வந்து biriyani ice cream. சரியோ, இங்க இருக்கு போட்டோ. biriyani ice cream 850 ரூபா.
இந்த காட்டுல வீடியோ நீ பார்த்துன்னு
இப்போ நாங்கள் ஐஸ்கிரீமாக காட்டிட்டோம், ஏன்டா போட்டோல காட்டுவோம்.
வினய காட்டணும்.
850 ரூபா. சரியோ?
இது
அடுத்து நாங்கள் ஆர்டர் பண்ணது அதுல பார்த்துருப்பீங்கள்.
550 550 ரூபா 550 ரூபா.
550 ரூபா பார்த்துட்டாலே டெய்லி ஸ்பெஷல், டெய்லி ஸ்பெஷல் 550 ரூபா.
எப்படி இல்ல நான் முதல்ல தெரியும். அதோட ஒரு என்ன இருக்கு?
அதை விட நிறைய இருக்கு. ஃபேமிலி நட்ஸ் இருக்குது, சொக்கோ மெலோன் இருக்குது, ஜெலி வித் ஐஸ்கிரீம் அப்படி நிறைய இருக்கு.
ம் ம்
இந்தியாவில் வந்து இதான் இங்கே shawarma ice cream, cobra ice cream நான் சொன்னாதான் சவர்மா ஐஸ்கிரீம் அப்படின்னு ஏதோ கம்பியில குத்தி விட்டுருக்கணும்.
மில்க் ஷேக் இருக்குது. நான் எடுத்ததோ இது ஒரு 4 பேர் சாப்பிடலாம்.
அடுத்த 4 பேர் சாப்பிடலாம். பக்கெட் ஐஸ்கிரீம், பக்கெட் ஃபலூடா, அதுவும் ஒரு பெரிய வாளிக்கை வச்சுக்கிட்டது.
பட்ஜெட் பண்ணுவிடா.
அந்த நாங்கள் வாளிக்கை பிரியாணி வாங்குவோம்.
ஓ ஓ என்ன இனி அந்த வெக்க காலம் இல்லோ?
அண்ணாக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கடைக்கார அண்ணாக்கு பிரியாணி இஷ்டமா நினைக்கிறேன்.
ம் அதான் பிரியாணி யாரு?
பிரியாணி அந்த இதெல்லாம் வச்சுக்கிறார். ட்ரை பண்ணலாம். அதை விட இதுல வந்து ஜூஸ் வளம் இருக்கு. எல்லா நிறைய ஜூஸ் எல்லாம் இருக்கு, மில்க் ஷேக்குகள் எல்லாம் நிறைய இருக்குது.
மில்க் ஷேக்.
நீங்க ட்ரை பண்ணலாம்.
இனி இனி என்ன சொல்லுவாங்க? வெக்க காலம் இல்லோ, நிறைய பேர் வந்து குடிக்கலாம்.
வெக்க காலம் நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த வெக்கைக்கு வந்து ஒரு பட்ஜெட்லேயே சிலதுகள் ட்ரை பண்ணலாம். சிலது வந்து உங்களுக்கு தனியாக குடிக்கலாம்.
விலை குறைஞ்ச விலை.
2 பேர் வரைக்கும்
உனக்கான சர்ப்ரைஸ் வருது. உனக்கான சர்ப்ரைஸ். Happy birthday.
சொன்ன ஆர்டர் பண்ணிட்டீங்க அதானே.
நான் சொன்ன ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ண இல்லையா? எப்படி சிவா உனக்கான சர்ப்ரைஸ்.
இது ஆச்ச வேலை, ஆச்ச வேலை மகராஜன வேலையோ?
யார் எதிர்பார்க்க
யார் பில் கொடுக்குற?
உனக்கான சர்ப்ரைஸ் மகள்ராஜ்.
ஆர்டர் பண்ணதா மகராஜன் கொடுப்பார்.
யார் பொய் பொய்
இல்ல இல்ல நானும் மூணு சேர்ந்து அடியா நீ தான்.
அண்ணா ரோலுக்கு தனியா பில் போடுங்க. இங்க இது வித்தியாசமா இருக்கு.
சோஸ் சோஸுக்கு பாத்தியா?
நான் போய் போயிட்டு நினைச்சேன்.
நல்ல ஒரு Paper white.
இல்ல சோஸ். ஆனா வேக்கண்ட் கொண்டு போங்க.
சோஸ் சோஸ் சோஸ்
இது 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 இப்ப போட்டு ஒன்று ரெண்டா விழா கட்டுறோம்.
நீ எல்லாத்தையும் வீட்டு கொண்டு தான் நினைக்கிறேன். சோஸ் சோஸ் விடு.
சரி டொமேட்டோ நான் எனக்கு முதல்
எனக்கு மகராஜ் பார்த்து கொண்டு காட்டும்.
அவன் தான் பில் கொடுக்குறது. நீ
எனக்கு 2 ரோலும் உங்களுக்கு ஒரு ரோல்.
3 ரோல் தானே வந்திருக்கு.
மூன்று தானா?
பாதி ஒரு சாப்பிடு.
இதை ஓரமாவே மகராஜ் வேலை செய்ய வந்தது வேலை எவ்வளவு எவ்வளவு
ஒரு ரோல் எவ்வளோ நினைக்கிறேன்? ஒரு ரோல் இந்த கடையில ரோல் டேஸ்டா இருக்கு.
ரோல் தான்
டேஸ்டா இருக்குமா?
இந்த ஒரு ரோல் எவ்வளோ வருமானு நினைக்கிறேன்?
சரி 50
70 ரூபா.
50 ரூபாய்க்குங்கிறதா ரோல்.
70 ரூபா. இது பெருசா இருக்கு. ஓகே
சைவமும் மஞ்சமும் சைவம்
சரியா? சரி ஓகே ரோல் வாங்கிட்டோம்.
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஒரு ரோல் 70 ரூபா.
ஆனா சுடுது.
நல்ல சோஸும் எடுத்தாச்சு.
முன்ன போட்டிருந்தல்ல சுட சுடாண்டு.
சோஸில் தொட்டு காட்டிட்டு கடிக்க புறஞ்சுட போகுது.
அவசரப்படாத. உருளைக்கிழங்கு சூடு ரங்காது. சரி சரி ஐயோ கையில வச்சுக்கே சுடுது.
உள்ள கறியெல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கு. என்ன
யாருக்கு கொடுக்குறேன்னு சத்தம்.
நல்லா முறை முறைன்னு இருக்குது. நல்லா சுட சுட நைஸா பானை இழுக்கிறான் பாருங்க.
இங்க எப்பவுமே சுட சுட தான் வரும் ரோல்.
கேட்டோன்னா பொறிச்சு கொண்டாரு அப்படியே. ரோலுக்கு வந்து சோஸ் தான் நல்லா இருக்கும். சோஸ் இல்லாம சாப்பிட்டா இதா இருக்கும். ஆனா இப்ப கடிக்கத்தான் பயமா இருக்கு.
உள்ள உருளைக்கிழங்கு சுடும். இவன் இந்த கறியே மாமன் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். மாங்க சொன்ன உடனே டக்குன்னு சுருட்டி போட்டு பெண்ணைக்கு போட்டு கொண்டாரு.
இல்லாட்டி ஹீட்டில் வச்சிருக்கீங்க.
நல்லா இருக்கு. கறியெல்லாம் ஒரு நல்ல வித்தியாசமான டேஸ்டா இருக்கு.
ம்.
நாங்க என்ன செய்யணும்? ரோல் சாப்பிட்டு தானே ஐஸ்கிரீம் குடிக்கணும். நாங்க மாறி அது எனக்கு தெரியாம ஆர்டர் பண்ணது. என்ன
சர்ப்ரைஸ்.
நான் மிதிவடி எடுப்போம் தான் பார்த்தேன்னா சரியில்லை.
மிதிவடி அண்டை கிடத்தா அது இல்லை சரிண்டேக்கு.
மிதிவடி எடுத்திருந்தா அந்த பாடனி தான் கழுவி இருப்பேன்.
ஆனால் அண்டை சம்பவம் வேண்டாம். கொத்து போட்டிருந்தா 2 மணி அதெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஒரு மிதிவடி வீடியோ எடுத்து நாங்கள் வரோம் குக்கிங் வீடியோ வந்து எத்தனை மதியம்?
இவ்வளோ நேரம் அது வெறும் குக்கிங் வீடியோ வெறும்.
2:30, 3:30, 4:30, 5:30, 6:30, 7 மணி, 4:30 மணி இருந்தாங்க.
சுடுவது சாப்பிட்டு வரும். முதல்ல சின்ன சாப்பிடுவீங்களா?
சாப்பிடதான் என்ன அது? நான் சாப்பிடதான் எதற்க ரோட பண்ணுவேன். என்ன அட்டியில் ஒரு
உனக்கு இல்லடா.
நீ தப்பிக்கிறோம்ல பில்லுல இருந்து.
அடுத்தா வந்து இந்த காணொலி பிறகு மகள்ராஜ் வந்து அம்மாச்சியை கூட்டிக்கொண்டு போறாண்டவர். அது ஒரு காணொலி அடுத்து கொள்வோம்.
எங்க
வாங்க வாங்க.
அம்மாச்சி.
அம்மாஞ்சிக்கு thanks.
வேற எங்க முடிக்கணும் பிள்ளையில
வேற எனக்கு இது செல்வாக்கு போவோம்.
சொல்லு.
ம்.
கூட்டிய காட்டி சாப்பிடுவாங்க.
எனக்கு ஆட்டுக்கு தோண்டிதான்
சரி ஓகே சாப்பிடுவா மகள்ராஜ்.
கொடுத்துட்டியா?
ஓ சொல்லு.
இவன் இதெல்லாம் இருக்கு. ஏன் இந்த சைஸ்ல வச்சுட்டாங்கண்டா?
நீங்க கூட ஜோஸ் விட்டுறீங்க.
அதான் ஒரு ரோலுக்கு அளவா இந்த அளவு சோசை விட்டு சாப்பிடுங்கடா.
நாங்க 2-3 தான் முடிச்சு சாப்பிடுவோம்.
இல்ல தேவையா?
அது கூடாத. அவங்க டீசெண்டானாக்கள் உங்களுக்கு விளங்கணும் மட்டும் இப்படி செய்திருக்காங்க. நீ பே கொஞ்சம் தான் என்ன அப்படியே சாப்பிடுவேன்.
இல்ல இல்ல, இது உண்மையா அந்த மிச்சம் விட தேவையில்லை. பெரிய சட்டியானா நாங்க அடுத்து என்ன செய்யறோம், அந்த ரோல் வந்த உடனே அமர்த்துறோம் அந்த பீப்பாவை போட்டு. அது நிறைய சோசம்
அல்ல சுட்டு சுட்டு போடுது.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு
இந்த ஐஸ்கிரீமை குடிக்க ஏதோ குளிர்ந்துச்சா? இதுதான் ஐஸ்கிரீம் தர வச்சு கூலாக்கி குடி சாப்பிடாது.
பக்கத்துல ஐஸ்கிரீம் பக்கத்துல வச்சா நல்லா இருக்கும்.
ஐஸ்கிரீமோட தொட்டு தொட்டு சாப்பிடுறோம்.
ம் சரி சாப்பிட்டு வருவோமே. முதல்ல சாப்பிட முடியும். அடுத்த ரோல் ஆர்டர் பண்ணணுமே.
ஓண்டா சொல்லி விடு.
ஓ சொல்லி வராண்டியா? நீங்க சட்டி வாங்கி கழுவிட்டு வாவே.
உனக்கு அடுத்த சர்ப்ரைஸும் இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் இதுல இருக்கு.
ஏது
அதுக்கு கொஞ்சம் இதுல இருக்கு.
ஓ,
அடுத்த சர்ப்ரைஸ் இருக்குன்னு பயந்து போனேன். அது அதான் கரெக்டா அந்த அண்ணா வந்து பில் போட வானே எடுத்து போறார்.
அந்த அண்ணா மிரவணா பக்கம் ஏதோ ஓட பண்ணிட்டாங்க.
அதான் சர்ப்ரைஸா? சரியா சரி அடுத்த சர்ப்ரைஸ் வந்துட்டு சர்ப்ரைஸ் ஓபன் பண்ண போறோம். ஓபன் பண்ணிட்டோம்.
இந்த சர்ப்ரைஸுக்கு நீ கொடுக்குற அந்த ரியாக்ஷன் தான் எங்களுக்கு வேணும்.
எவ்வளோ பில்?
பெருசான இல்ல
ரோல் 210 ரூபா. அது அதே இல்லை தான், சர்வீஸ் சார்ஜ் இல்லை.
1210 ரூபா. ம் போமா டேய்.
இல்லையா?
அந்த 18% எல்லாம் வரும்.
நான் அதைத்தான் எடுக்க முடிஞ்சு.
அது ஒன்றே காணும். இங்கே ஒன்றுமே இல்லை.
பதினொன்று இல்லையா?
தனியா அவ்வளவும் அவங்க அவ்வளவுதான். குறைந்த விலை எம்மிடம்.
நீங்க விருப்பம் வந்துட்டு இப்ப கொடுக்கலாம்.
பரவாயில்ல.
சரி
சிவா சிவா 500 வச்சுட்டு போவாட்டு.
500 தான் பாக்கெட் இருக்குது. 1210.
உங்களை கூட்டி அந்த உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தந்து அங்கதான் எவ்வளவு நல்ல வந்து பாத்தியம்
இப்படி ஒரு நண்பன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
கொடுத்து வச்சிருக்கோம். அதான்
போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ண தெரியல, இப்படி ஒரு வர்றதுக்கு.
நான் சம்பவம் ஆயிடுது. காசுல ஒரு சம்பவம். என்ன
காசு நான் 50 ரூபா தான் பே பண்ண பார்த்தேன். அது காசு தின்னால திரும்பி பார்த்தா 500 ரூபா.
ஏன் அழியாந்து நீ விட்டு ஒரு சைபரை போட்டு
இல்ல இந்த சைவரை போட்டு அது 500 ரூபா ஆயிடும்.
நானே அழியாரு
அப்படிதான் நீங்க
யாரோ ஏமாத்தி இருக்கிறாங்க, நானும் ஏமாத்தல, யாரோ ஏமாத்தி இருக்கிறாங்க.
இல்ல இனி எங்க மிச்ச காசு கொண்டே பார்த்து கொண்டோம்.
பாக்க கலர் பார்க்க தெரியும் தானே.
அந்த படத்துல சொல்ற மாதிரி ஊர்ல இருக்க
ஆனா இது குற்றம் தெரியும், சட்டப்படி குற்றம்.
ஓ
காசுல கசக்கிறது, கழிக்கிறது, கழுவுறதெல்லாம் குற்றம்.
அப்படியே
இது சிஐடி வச்சு பிடிப்போமே அதை.
ஓகே வைப்போம்.
இல்ல இந்த உலகத்துல இருக்க புத்திசாலி எல்லாம் மிஞ்சான் இருக்கிற மாதிரி
டேய் வச்ச.
ம்
சைவரை போட்டாது 500 ரூபா.
சரி ஓகே, நாங்கள் வந்துட்டோம், குடிச்சிட்டு வெளியில வந்துட்டோம் தானே.
ம் இதைத்தானே அப்போ இந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு.
ஓகே, என்ன மாதிரி இருந்தது? அது மகராஜ் கேட்கணும், முன்ன கேட்கணும், நீ போவாங்க. சொல்லுங்க மகராஜ், எப்படி இருந்தது?
எங்க திரும்பி சொல்லு. ஆ ஆ ஆ நீ பிடிச்சா மியூட் பண்ணி விட்டுரு அப்படி. சொல்லு.
ஏற்கனவே செய்த சம்பவம் காணும், சொல்லு.
இல்ல நான் செய்த மாதிரி அடே இப்ப நான் ஐஸ்கிரீம் வந்து பெருசா சாப்பிடுவேன்
அடே மைக்க திண்டு போட்டான் லெஞ்சிட்டா. அடே வாய்க்க வச்சு ஆமாண்டா.
அந்த வடிவேலுக்கு வாய்க்க ஒன்று வருது.
அடே அது சாப்பிடுற இல்ல, இது மைக்க
இல்ல. அந்த சிவப்பு சட்டை சொன்ன மாதிரி மைக்கை கொடுத்தா எனக்கு பிடிக்காது, சத்தி எடுத்து விட்டுறாப்பா.
வாய்
சரி சொல்லு, எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. ஆனா ரோல் வேற லெவல்.
நான் சுட சுட உடனே சுட சுட நல்லா இருந்தேன்.
ஐஸ்கிரீம் நல்லா இருந்தது.
அதுக்கு எனக்கு தெரியாம உடனே நீங்க பாத்தீங்க.
ஆனா எனக்கு ஐஸ்கிரீம் வந்து நான் படியா குடிக்கல.
அது சர்ப்ரைஸ்.
நீங்க ரெண்டு பேருமே அடிபட்டு குடிச்சதால அப்புறம் விட்டா முடிச்சிருவீங்கன்ட்டு.
ஓ
நீ அதை எடுத்துருவாங்க.
சொல்லு சொல்லு, அவ சொன்ன வேண்டாம்.
கடைசி கடை தான் எடுத்துருக்கோம். நீ முட்டியோட குடிச்சது.
முட்டியோட தூக்கி குடிச்சேடா. அப்ப அதெல்லாம் என்னடா?
சரி வா வா, அடுத்த வேற என்ன கதைக்க போறீங்க?
சரி, மற்ற வந்து முக்கியமான சொல்லணும், எல்லா இடமும் பெரிய இது வெளில போனா ஒரு சின்ன கணக்கான ஒரு நல்ல ஹோட்டல் நீட்டா இருக்குன்னு போனாலே டேக்ஸிகள் எடுப்பாங்க, சர்வீஸ் சார்ஜ் எடுப்பாங்க.
ஓ அது நான் தருமன் அதான் உனக்கான கடைசி சர்ப்ரைஸா இருந்தது. ஆனா அது இல்லைன்னுட்டாங்க.
ஆனா சர்வீஸ் சார்ஜ் இல்ல. இப்ப 1600 எனவே 10 பேத்துக்கிட்ட எடுக்கிறவ என்ன 1610 ரூபாண்டா 120 ரூபா கிட்ட சர்வீஸ் சார்ஜ் வந்திருக்கும். வேற இல்ல.
இங்க வேற இல்ல.
ஐயோ வேண்டதோட தாங்க முடியல.
நீ இதை கேட்க சார் நான் காய்ச்சினாங்க.
நாங்க எழுத்துனா காட்டு, ஆதாரத்தை காட்டு.
ஓடே நடிக்காத உருட்டா
சிவா ஒரு டவுட், இந்த கடைக்கு என்னென்ன நாள் வந்தா என்னென்ன டைம் குடிக்கலாம்?
இந்த கடை வந்து விடிய 9 மணில இருந்து 9 மணி வரைக்கும் திறந்துருக்கோம்னு சொன்னேன்.
9 to 9 ஒவ்வொரு நாளுமா?
9 to 9. அந்த நைஸா உள்ள போய் கேட்டு ஒவ்வொரு நாள் திறந்துருக்கோம்.
இப்படியா நான் ஒருத்தர சொல்லு
சரி, உள்ள போய் கேட்டு வந்துட்டியே. எப்ப ஞாயிறு திறக்கிறது?
ஒவ்வொரு நாளும் டெய்லி.
ஒவ்வொரு நாளும் திறக்கிறது. என்ன வயிற்று உள்ள அட மேல போட்டா நான் சொல்றேன், கேமரா கீழே இருக்கிறான், கை உள்ள இதரா போனை பிடிச்சு.
சொல்லாமல் செய்வோர் பெரியோர். ஓ.
அடே இங்க பாரு, அது திருப்ப திருப்ப இங்க அட்டுமா அந்த மைக்கை திண்டு கொண்டு ஸ்பொஞ்சு சாப்பிடுறான்டா ஸ்பொஞ்சு.
சரி, இது சார்ஜ் வாங்க, சார்ஜ் பண்ண அதுக்கு. சரி ஓகே, நாங்க கணக்கு கழிச்சிட்டோம். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். என்ன ஓகே, மற்ற மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க. Karan's Explore,
சொல்கோத்து அவற்றை பண்ண வேண்டாம்.
ஓல்கூத்து, இந்த 3 சேனல். ஓல்கூத்து வந்து ஒரு காமெடி சேனல். நாங்க 3 பேரும் சேர்ந்து செய்யறோம். அதுக்கு சங்கர் இல்லாம வந்து போவார். இடைக்கிற கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுல வேற இடைக்கிற வந்து போவார்.
எப்பவுமே நான் தானே வந்து வந்து போறேன்.
இப்ப சங்கர் தான் வந்து போறது, வந்து போவார். காமெடி சேனல், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் அடுத்த காணொலியில சந்திப்போம். மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பக்கெட் டைம்ல வந்து குடிச்சிட்டு போங்க. Okay, bye.